Hi all, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மாடுலர் கிச்சன் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வேறு யாருடைய கிச்சனும் இல்லை, அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் தான். அம்மா வீட்டில் வந்து கிச்சன் வந்து ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் தான். அந்த சிமினி ஒர்க் மட்டும் இருக்காது, மிச்சப்படி அந்த மாடுலர் கிச்சன் ரொம்ப சின்ன காம்பேக்டான கிச்சனில் வந்துட்டு எப்படி வந்து கபோர்ட் செட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன்னா, ஒரு சின்ன வீடு கட்டக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு கபோர்ட் செட் நீட் ஒர்க் கொடுக்கலாம், ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சின்ன சின்ன டிப்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளும் ஒரு சில பேர் நினைப்பாங்க இல்லைங்களா, சின்ன வீட்டுக்கு மாடுலர் ஐடியாலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, அப்போ அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கிறேன். மேலே இருக்கிற செல்ஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே ஆர்ஓ வாட்டருக்கு பக்கத்துலேயும் ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு ஜன்னல் வந்து கவுண்டர் டாப்பில் வச்சுருக்காங்க. அந்த கவுண்டர் டாப்பில் கொசுவலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்ப்ரவரியாக இருக்கும் இல்லைங்களா, அது வச்சுருக்குறாங்க. ரொம்ப குட்டான ஐடியா தாங்க. அதை எடுத்து நம்ம அப்பப்போ வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அதிலே ஸ்டிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் நல்லாவே ஸ்பேஸாக தான் இருக்குது. நம்ம முன்னாடி, அதாவது பின்னாடி வந்து நல்லா காத்தோட்டம் இருக்கணும் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்குனால முன்னாடி நல்லா நகட்டி வச்சுக்கலாம். அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓவரால் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. எல் ஷேப் கிச்சன் தான். அதில் எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக அந்த கபோர்டு ஒர்க் கொடுக்க முடியுமோ சிம்பிளாக வத வத வதன்னு இல்லாமல் நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கவுண்டர் டாப் மேலே இந்த எல் சைஸில் இருக்கக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அந்த வெள்ளைப்பூடு, ஜாடி இதெல்லாம் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் ஓரமாக போயிடுது. அதுக்கு பக்கத்தில் ஃப்ரிட்ஜு வந்து வச்சுருக்குறாங்க. ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான் அம்மா வீட்டில் இருக்கிறது, அதனால் அதுலேயுமே ஒரு சில பொருட்கள் போயிடும். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் எங்கே வச்சுருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் க்ராசரியுமே அதுக்குள்ளே தான் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பா போட்டு தான் அம்மா வீட்டில் வச்சுருக்குறாங்க. ரொம்பவே ஆர்கனைஸ்டாக தான் அவங்களுமே வச்சுருப்பாங்க. சம்படம் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே ஹார்லிக்ஸு, ஊறுகாய், இந்த மாதிரி ஓவரால் பேக்கு, சின்ன சின்ன மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பேக் ஃபுல்லாக ஓவரால் பண்ணிவிட்டு அதுக்கு கீழேயே நல்லா ஒரு பெரிய டம்ளர் சைஸ் அளவுக்கு கேப் இருக்குது. அதில் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், அப்புறம் பிரியாணிக்கு போகிற ஸ்பைசஸ்ஸு, சீனி டப்பா, அப்புறம் காஃபி பொடி, இதை ஃபுல்லாக டக்கு டக்குன்னு நம்மளுக்கு சமையலுக்கு அடிக்கடி தேவைக்கூடிய பொருட்கள் எல்லாமே கீழே வச்சுருந்தாங்க. இது நம்மளுக்கு மெயின்டெனன்ஸுமே ஈஸியாக தான் இருக்குது. நான் கூட நினச்சேன் கபோர்ட் செட் பண்ணோம்னா மெயின்டெனன்ஸ் அதிகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் ரொம்ப இடத்த ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணாத அளவுக்கு கொடுத்துருக்குறனால இது நல்லா இருக்குது. மாத்திரை டப்பா, சீட், இந்த சிலிண்டர் வாங்கின சீட்டை இது ஃபுல்லாக அந்த டப்பாவில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. மேலே வந்து எம்டி டப்பா, மிக்சி ஜாரு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் அந்த ஆர்ஓ வாட்டருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன செல்ஃபு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதில் வந்து வச்சுருவாங்க. நீங்கள் கண்ணாடி கிளாஸு, இந்த மாதிரி கட்டோரி, இது ஃபுல்லாமே நீங்கள் இந்த மாதிரி சைடில் இருக்கிறதுல வச்சுக்கிடலாம். நீங்கள் ஒரே சைஸில் வந்து வைக்காமல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வைக்கும் போது நம்மளுக்கு கிச்சன் வந்து ரொம்ப மெஸ்ஸியாகவும் இல்லாமல் பார்க்குறதுக்குமே இது நீட்டாக இருக்குது, ஹேண்டில் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்குது. அப்படி இந்த கவுண்டர் டாப்புக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு RO water area கொடுத்துட்டு பக்கத்துலேயே சிங்க் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழ் பகுதியில் வந்துட்டு இந்த சிங்க் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே நம்ம கழுவி வைக்கிறதுக்கு, சிங்க் ஏரியாவுக்கு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்பின் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரியான ஸ்பேஸ் வந்து தனியாக தான் கொடுத்துருக்குறாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ஒரே ஏரியா மாதிரி கொடுத்துட்டாங்க, தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணலை. நம்ம ஸ்ப்ளிட் பண்ணோன்னா பொருள் கொஞ்சம் தான் வைக்க முடியுன்ற ரீசன்னால் இந்த ஏரியா ஃபுல்லாக, அதாவது சிங்க் ஏரியாவுக்கு கீழே இருக்கிறதுல ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதில் அம்மா என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரம் இருக்கும் இல்லைங்களா, உள்ளே வந்து நம்ம பிரியாணி பாத்திரம், கொஞ்சம் பெரிய சைஸ் குக்கரு, பெரிய சைஸ் வடைச்சட்டி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த இதில் போட்டு மூடி வச்சிட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரேக்கில் தான் வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய டம்ளர்ஸு, தட்டு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இதில் வந்து சின்ன சின்ன இந்த காய் மாற்றுறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கான சின்ன சின்ன அளவில் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா வீட்டில், அதை ஃபுல்லாக அந்த மேல் தட்டில் வச்சுட்டாங்க. அந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய ஸ்டீல் தான் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணுறப்ப பார்த்து செய்யணும். இந்த ஸ்டீல் வந்து ரொம்பவே குவாலிட்டியான ஸ்டீலாக தான் இருக்குது. ஒரு சிலது ரேட் கம்மின்ற பட்சத்தில் வேகமாகவே துரு பிடிச்சிரும். ஸோ நீங்கள் ரொம்பவே கவனம் கொடுத்து கபோர்டு ஒர்க்கில் பண்ண வேண்டியது, அதுவும் கிச்சனில் மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் ஏரியா தான். வேகமாக நம்ம தண்ணியோட ஒரு சில நேரம் கவுத்துறப்ப காய வச்சு கவுத்துனாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில தண்ணி வந்துட்டு வேகமாகவே அது டேமேஜ் பண்ணிடும். ஸோ நம்மளுக்கு அது கொஞ்சம் காஸ்ட் கூட வந்தால் கூட நல்லா நயமானதாக பார்த்து நீங்கள் போடுங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற கபோர்டில் வந்துட்டு அரிசி மூடை, அருகாமனை, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய குடம் இந்த மாதிரிக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி எக்ஸஸான சிலிண்டரு, ஒரு சிலிண்டர் தான் யூஸில் இருக்குது, இன்னொரு சிலிண்டர் எம்டி சிலிண்டராக தான் இருக்குது. இங்கிட்டு இருக்கக்கூடிய இதுலேயுமே மொத்தமாக இருக்கக்கூடிய மசால் டப்பா அந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒரே தான் அந்த வாளிக்குள்ளே போட்டு வச்சு மூடி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி தான் அம்மாவுடைய கிச்சனை வந்து செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். சின்ன கிச்சன் மாதிரிக்கு இது வந்து பார்த்தோம்னா ஒரு சில சின்ன கிச்சனெல்லாம் 3 பேர் சேர்ந்த மாதிரி நிற்க முடியாது இல்லைங்களா. ஆனால் இதில் இப்படி இல்லை, எல் ஷேப்பில் நீள் வாக்கில் செவ்வக சைஸில் இருக்கிறதுனால ஒரு 4 பேர்லேருந்து நம்ம நிற்கலாம். இங்கிட்டு ஒரு ஆள் வந்து வதக்குறாங்க அப்படின்னா இங்கிட்டு ஒரு ஆள் வந்து காய்கறி நறுக்க, ஒரு ஆள் பாத்திரம் கழுவ, இந்த மாதிரி இது பண்ணலாம். இந்த மேலில் செல்ஃபில் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் அம்மா பெரிய பெரிய அண்டா பாத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய உயரமாக இருக்கக்கூடிய பாத்திரம் ஃபுல்லாக அதில் தான் அம்மா வச்சுருக்குறாங்க. சருவ பானை இதை ஃபுல்லாக. கிச்சனில் வந்துட்டு பார்த்தோன்னா அந்த ஜன்னலுக்குள்ள வந்து சும்மா ஹேங்கர் மாதிரிக்கே ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே ஸ்பூனு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்குறாங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.